இறையேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த இருபத்தி ஏழாவது அதிகாரமானது தாவீது இஸ்ரேல் மக்களிடமிருந்து விடுபட்டு, அதாவது இந்த மக்களிடம் இருந்தால் சவுல் கண்டிப்பாக என்னை தேடிக்கொண்டே இருப்பான் என்று நினைத்து அங்கிருந்து பெலிஸ்திய நாட்டுக்கு அவர் ஓடு போகிறார். ஆக்கீசு, அதான் அந்த பெலிஸ்திய நாட்டினுடைய மன்னனிடம் தஞ்சம் புகுகிறார். அந்த பெலிஸ்தியருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு நான்கு மாத காலம் அந்த இடத்துல குடியிருக்கிறார். அதற்கு அப்புறம் இன்னும் பக்கத்தில் மற்ற மலை நாடுகளுக்கு சென்று அங்கு சில பகுதிகளை அவர் கை கொள்கிறார். அங்குள்ள ஆண்கள் பெண்கள் எல்லாத்தையும் கொன்று போட்டு அந்த பகுதிகளெல்லாம் தமதாக்கி கொள்கிறார். ஆடு மாடுகளை கொள்ளையடிக்கிறார். இதை தெரிஞ்சு கொண்டு, அதாவது இதை ஆக்கீசு என்ற அந்த மன்னன் தெரியக்கூடாது என்பதற்காக இதெல்லாம் செய்கிறார். ஆக்கீசு தாவீது மீது நம்பிக்கை வைத்து அவரை அவருடைய அது பக்கத்திலே வைத்துக் கொள்ளுகிறார். ஏனெனில் இவர் இஸ்ரேல் மக்கள் மத்தியில வெறுப்பை சம்பாதித்திருக்கிறார், அதனால் எனக்கு நண்பனாக இருப்பார் என்று ஆக்கீசு நினைத்து கொள்வதையும் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, தாவீது எவ்வாறெல்லாம் தஞ்சம் புகுந்து அவருடைய வாழ்க்கையை வழிநடத்துகிறார் அவருடைய மனைவி மக்களோடு என்ற அந்த உள்ளார்ந்த அர்த்தங்களையும் எண்ணங்களையும் பார்க்கும் பொழுது கடவுள் ஏதோ ஒரு விதத்தில் அவரை வழிநடத்துகிறார் என்பதை மனதில் கொண்டு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். பின்னர் தாவீது, நான் இங்கே சவுலின் கையில் ஒரு நாள் மடிந்து மடிவது திண்ணம், ஆதலால் பெலிஸ்தியர் நாட்டுக்கு சென்று தப்பித்துக் கொள்வதை விட எனக்கு வேறு வழி இல்லை. அப்பொழுதுதான் இஸ்ரேலின் எல்லைக்குள் என்னை கண்டுபிடிக்கலாம் என்ற அந்த நம்பிக்கை சவுலுக்கு அற்றுப்போகும். நானும் அவருடைய கையிலிருந்து தப்பி விடுவேன் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார். பின் தாவீதும் அவருடைய அவருடன் இருந்த அறுநூறு ஆட்களும் புறப்பட்டு சென்று மாவோக்கினுடைய மகனும் காத்து நகரின் மன்னருமான ஆக்கீசு என்பவரிடம் சேர்ந்தார்கள். அங்கே தாவீதும் அவர் தம் ஆட்களும் அவரவர் குடும்பத்தாரும் தாவீதோடு அவருடைய இரு மனைவியருமான இஸ்ரேலை சார்ந்த அகினோவாமும் நாபாலினுடைய கைம்பெண்ணும் கார்மேலை சார்ந்தவருமான அபிகலா அபிகாயிலும் காத்து நகரில் ஆக்கீசிடம் தங்கினார்கள். தாவீது காத்து நகருக்கு ஓடிவிட்டார் என்று சவுலுக்கு அறிவித்தனர். அதன் பின்னர் அவர் அவரை தேடிச் செல்லவில்லை. தாவீது ஆக்கீஸை நோக்கி, என்மேல் உமக்கு இரக்கம் இருந்தால் நான் குடியிருக்க நாட்டுப்புற ஊர்களில் ஒன்று ஒன்றில் எனக்கு இடம் தாரும். உம் அடியான் உம்மோடு தலைநகரில் ஏன் வாழ வேண்டும் என்றார். ஆதலால் அன்று ஆக்கீசு அவருக்கு சில்கா சில்லாக்கை கொடுத்தார். அதனால் இந்நாள் வரை சிக்லாகு யூதா அரசருக்கு உரியதாய் இருக்கிறது. தாவீது பெலிஸ்திய எல்லைக்குள் ஓர் ஆண்டும் நான்கு மாதங்களும் குடியிருந்தார். பின்னர் தாவீதும் அவர் தம் ஆட்களும் புறப்பட்டு கெசூரியர், கிர்சியர், அமலேக்கியர் ஆகியோரை கொள்ளையடித்து சென்றார்கள். ஏனெனில் சூர் தொடங்கி எகிப்து நாடு வரை உள்ள நிலப்பகுதியில் பண்டை காலத்தொட்டு இவர்கள் குடியிருந்தார்கள். தாவீது அந்நாட்டை தாக்கிய போது ஆண் பெண் எவரையும் உயிரோடு விட்டு வைக்கவில்லை. ஆனால் ஆடு மாடுகள், எருதுகள், கழுதைகள், ஒட்டகங்கள், ஆடைகள் ஆகியவற்றை கைப்பற்றி கொண்டு ஆக்கீஸிடம் திரும்பி வந்தார். ஆக்கீஸ் அவரிடம், இன்று யாரை நீ கொள்ளையடித்தீர் என்று கேட்க, தாவீது மறுமொழியாக, யூதாவின் தென்பகுதியில் அல்லது எரகுமவேலில் வேலரினுடைய தென்பகுதியில் அல்லது கேனியரினுடைய தென்பகுதியில் கொள்ளையடித்தேன் என்பார். தாவீது ஆண் பெண் எவரையும் உயிரோடு விட்டு வைப்பதில்லை. ஏனெனில் அவர்கள் யாரேனும் காத்துக்கு செய்தி கொண்டு வரு வந்தால் இவ்வாறெல்லாம் தாவீது எங்களுக்கு செய்தான் என்று மன்னரிடம் தம்மை பற்றி தெரிவித்து விடுவார்கள் என்று தாவீது நினைத்தார். அவர் பெலிஸ்தியர் நாட்டில் குடியிருந்த காலமெல்லாம் இதுவே அவரது வழக்கமாயிருந்தது. ஆக்கீசு தாவீதின் மேல் நம்பிக்கை வைத்தார். ஏனெனில் அவர் இஸ்ரேலராகிய தம் மக்களின் முழு வெறுப்புக்கு ஆளாகியுள்ளதால் அவர் என்றும் என் பணியாளராயிருப்பார் என்று நினைத்தார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.